மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஏழை வாசிக்க கேட்போம். உன் அலங்கத்துக்குள் சமாதானமும் உன் அரண்மனைக்குள் சுகமும் இருப்பதாக. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஒரு மனிதனாய் ஒரு மனுஷியாய் இருக்கிற நபர்களுக்கு முதலாவதாக சமாதானம் வேண்டும். நம்முடைய அரண்மனைக்குள்ளே இருக்கிற நபர்கள் சுகபலனோடு இருக்க வேண்டும். அது இருந்தால் வீட்டில் எல்லாமே ஒரு பெரிய பிளஸ்ஸிங் தான். ஜெபம் செய்வங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நாளிலே கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இரட்சகரையும் உயர்த்தினை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.